அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது sri vishnu jothidam. நான் உங்க lakshmi narayanan. நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு மிதுன ராசிக்கு எந்த வயதில் யோகம். ஒரு குறிப்பிட்ட வயது, அந்த வயதிலிருந்து மிதுன ராசிக்காரர்கள் குறிப்பிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ராஜயோக பலனை பெறுவீங்க. அது ராஜயோக பலன்னா அன்னையிலிருந்து நமக்கு வந்து கோடீஸ்வர யோகம்னு சொல்லல, ஏதோ ஒரு மாற்றம், ஏதோ ஒரு வாய்ப்பு, நல்ல மனிதர்கள், நல்ல சூழல்கள் அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். அதை தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்க தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். காலபுருஷ தத்துவத்துக்கு மூணாவது ராசியா வரக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள். மிதுனத்துல மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும். மிருகசீரிடம், திருவாதிரை மற்றும் புனர்பூசம். மிருகசீரிடம் நட்சத்திரத்துக்கு முதல்ல பார்த்துருவோம். இந்த மிருகசீரிடம் அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமான விசித்திரமான நட்சத்திரம். காரணம் என்ன அப்படின்னா, உங்களோட ராசிநாதன் புதன், நட்சத்திரநாதன் செவ்வாய், ரெண்டு பேரும் பயங்கர எதிரிகள். அதுவே உங்க வாழ்க்கையில நிறைய எதிரொலிக்கும். மிருகசீரிடத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் பெருசா நிம்மதியா இருக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, செவ்வாய் தசையும் ராகு தசையும் இளமையிலே வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசு வரைக்கும் அந்த தசைகள் உங்களை ஆட்கொன்றும். நிறைய கான்ட்ரடிக்ஷன்ஸ், பேரண்ட்ஸால தொல்லை, சகோதரர்களால தொல்லை, உறவினர்களால தொல்லை, ஸ்கூல் பெருசா சாட்டிஸ்ஃபைடா இருக்காது. ஈவன் நீங்க டாப் ஸ்டூடெண்டா இருந்தா கூட பெரிய அளவுக்கு நம்மளால வந்து அந்த ஒரு திருப்தி அப்படிங்கிறது ஸ்கூல் லைஃப்ல இருக்காது. காலேஜ்லயும் அதே மாதிரி தான். அப்போ ஒரு இந்த முப்பது வயசுக்கு மேல திருமணத்துக்கு அப்புறம் தான் யோகம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். அதே மாதிரி மற்றவங்களுக்காகவே வாழ்ந்து வாழ்ந்து ஓடா தேயக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த செவ்வாயோட நட்சத்திரங்கள் எல்லாமே அப்படிதான். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், அந்த மூன்று நட்சத்திரங்களுமே ஒவ்வொரு மாதிரி மற்றவங்களுக்காக யூஸ் பண்ணப்படுவீங்க. அதுல மிருகசீரிடம் வந்து அறிவுக்காக நீங்க வந்து ரொம்ப பிரில்லியண்டா இருப்பீங்க. உங்களோட அறிவு மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். ஆனா அதுல எந்த பிரயோஜனமும் உங்களுக்கு இருக்காது. நிறைய இடங்கள்ல நீங்க ஒரு சின்ன ஒரு வார்த்தை சொல்லி அவரை வந்து திருத்துவீங்க, ஒருத்தர் கஷ்டத்துல இருக்காரு அப்படின்னா. அதே மாதிரி ஒருத்தருக்கு அந்த சொல்லக்கூடிய வாக்கு அவருக்கு அப்படியே துல்லியமா பலிக்கும். இதெல்லாம் மிருகசீரிடத்தோட ஒரு ஆகச்சிறந்த அதிசயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கான்ட்ரடிக்ஷன்ஸ், மற்றவங்களுக்காக வாழ்றதுக்கு உருவாக்கப்பட்ட நட்சத்திரம் இது, வேற ஒன்றும் இல்லை. செவ்வாயோட நட்சத்திரம், புதனோட அம்சம், புரியுதுங்களா? ரெண்டுமே எதிரிகள். உங்களோட பலம் தான் உங்களோட பலவீனம். இதை நீங்க எப்போதுமே மனசுல வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்க எதுல ரொம்ப கவனமா இருக்கணும்னா, அந்த நோய், கடன், எதிரி, இந்த மூணுமே இருக்கும். ஆனா இதுல மூணுலையுமே நீங்க கவனமா இருக்கணும். கொஞ்சம் அசந்தாலும் நம்மளை சரிச்சு விட்டுரும் இந்த மூணுமே. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த செவ்வாய் வந்து உங்களோட ராசிக்கு ஆறாம் அதிபதியா வருவார். ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நோய், கடன், எதிரி, இந்த மூணையும் வலுவாக கொடுக்கக்கூடிய ஒரு அதிபதியோட நட்சத்திரத்துல தான் நீங்க உங்களோட வாழ்க்கையவே ஆரம்பிக்கிறீங்கிறத மறந்துட வேண்டாம். சில பேருக்கு அதிலேயே வந்து வருமானமும் வரும். அதாவது ஒரு பேங்க்ல நீங்க வேலை செய்வீங்க, கடன் கொடுக்குற செக்ஷன்ல வேலை செய்வீங்க, அல்லது ஒரு டாக்டரா இருப்பீங்க, ஒரு அறுவை சிகிச்சை நிபுணரா இருப்பீங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரியான வேலை அமைஞ்சவங்களாம் பயப்படவே வேண்டாம். ஏன்னா அதுவே உங்களோட சர்வீஸா மாறிடுச்சு. அதே மாதிரி இந்த எதிரி பிரச்சனைகள், அந்த வக்கீல், நீதிபதி, நீதித்துறைகள், இதுலெல்லாம் நம்ம வந்து ஒரு வேலை செய்வோம். ஈவன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல கூட நிறைய மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் வேலை செய்வாங்க. ஏன்னா செவ்வாயோட நட்சத்திரம், அந்த செவ்வாயோட தன்மையோட இருக்கக்கூடிய எல்லா துறைகள்லையும் வேலை செய்யலாம். இதுல வேலை செய்யாம வேற வேற துறைகள்ல இருக்கிறீங்க அப்படின்னா மட்டும் உங்களோட இந்த நோய் கடன் எதிரிகளை நீங்க கண்டிப்பா பார்க்கணும். அதுல ஒரு கண்ணு எப்போதுமே வச்சுக்கணும். உங்களுக்கு ஒரு சிறந்த வயசு, அந்த பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னா இருபத்தி நாலு வயசுல கரெக்டாக அந்த ராகு தசை முடிஞ்சு குரு தசையும் குரு புத்தியும் முடிஞ்சிருக்கும், அந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கும். அதே மாதிரி முப்பத்தி எட்டு வயசுல அப்போ வந்து குழந்தைகள் பிறந்திருக்கும், இல்லைன்னா குழந்தைகள் வளர்ந்துருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பிரைம் டைம்ல ஒரு ஸ்டார்ட் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும் தேர்ட்டி எயிட் இயர்ஸ்ல. அதை விட்டீங்க அப்படின்னா அறுபத்தஞ்சு வயசு, அறுபத்தஞ்சு வயசுல சுக்கிரன் ஆர் கேது தசை, அதுல உங்களுக்கு ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ரிட்டையர்மெண்ட் நல்லா இருக்கும். இந்த மிருகசீரிடத்தை பொறுத்த வரைக்கும் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் அப்படிங்கிறத பயப்பட வேண்டாம். அடுத்தது திருவாதிரை நட்சத்திரத்துக்காரர்கள். இது ஒரு முக்கியமான நட்சத்திரம். காரணம் என்ன அப்படின்னா மிதுன ராசியில ஒரு முழுமையான உடைபடாத நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நாலு பாதமுமே மிதுனத்துல தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ராசியாதிபதியும் நட்சத்திராதிபதியும் நண்பர்கள், ராகுவும் புதனும். ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா உங்களுக்கும் அந்த முதல் தசை ராகு தசையா தான் வரும், ரெண்டாவது தசை குரு தசை பாதகாதிபதியோட தசை, மூணாவது தசை சனி தசையில இருந்தா நன்மைகள் கிடைக்கும். முப்பது வருஷம் வரைக்கும் நமக்கு நிறைய படிப்பினைகள். அதை வந்து நான் துன்பம்னு சொல்ல மாட்டேன். இப்போ வந்து மிருகசீரிடத்துக்கு வந்து துன்பம்னே சொல்லுவேன். எது எடுத்தாலும் தாமதம் தடங்கள் வந்துச்சுன்னா அது வந்து துன்பம் தானே. இது உங்களுக்கு துன்பம் கிடையாது, உங்களுக்கு வந்து படிப்பினைகள். நீங்க வந்து பெரிய விஷயத்தை சாதிக்கிறதுக்கு நம்மளை சின்ன வயசுல இருந்தே தயார்படுத்தக்கூடிய படிப்பினைகளை இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்காரர்கள் சின்ன வயசுல இருந்து அனுபவிப்பாங்க. ரொம்ப ரொம்ப பிரில்லியன்ட். அதாவது இந்த கற்பூர புத்தியிலையுமே முதல் தரம்னு ஒன்று வச்சோன்னு வைங்களேன், அது வந்து இந்த திருவாதிரை நட்சத்திரம் வரும். நான் ரொம்பலாம் புகழல. காரணம் என்ன அப்படின்னா இந்த காற்று ராசியில அதுவும் குறிப்பா புதனோட அம்சத்துல ராகுங்கிறது ரொம்ப ஒரு நுணுக்கமான விஷயங்களை குறிக்கக்கூடியது. இப்போ பாருங்க, இந்த ஐடி, ஏஐ, டேட்டா சயின்ஸ் இந்த மாதிரியான துறைகள்ல நிறைய மிதுன ராசிக்காரர்கள் இருப்பாங்க. மிதுனம் கன்னி இதோட காரகமே இதுதான். ஒரு பத்துல ஒரு ஆறு ஏழு பேர் மிதுனம் கன்னி lagnam ராசியில பிறந்திருப்பாங்க இந்த ஐடி இந்த துறைகள்ல இருக்கிறவங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி இந்த ராகு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா தொலை தொடர்பு, கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை கொண்டு நம்ம இன்னொருத்தரை தொடர்பு கொள்றது. அதே மாதிரி தூரத்துல இருக்கிறவருக்கு நம்மளோட செய்தியை தெரிவிக்கிறது, அதுதான் தகவல் தொடர்பு, அதுதான் ஐடிஏ இல்லையா. அதுல இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது நம்மளோட அந்த மூளையில இருக்கக்கூடிய நியூரல் விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, நரம்பு மண்டலம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதை ஆர்டிபிஷியலா உருவாக்கி வெளியில இன்னொரு ஒரு மூளையை நம்ம உருவாக்குறது தான் இந்த ஏ. ஜாதகத்துல மூளையை குறிக்கிறதே இந்த மிதுனம் தான், மிதுனத்துல இருக்கக்கூடிய திருவாதிரை தான். அதனாலதான் நடராஜரை நம்ம வந்து திருவாதிரைக்கு ஒப்பிட்டு சொல்றோம். ஆனி திருமஞ்சனம், அந்த நடராஜர் அபிஷேகம், இது எல்லாமே அந்த திருவாதிரையை மையப்படுத்தியே தான் இருக்கும். நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த நடராஜரோட அந்த அம்சத்துல பிறந்த இந்த திருவாதிரை நட்சத்திரம், நடராஜரோட அம்சமே என்ன? அணுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயம். அதாவது சென்டர்ல நியூட்ரான் இருக்கு, சுத்தி எலக்ட்ரானும் புரோட்டானும் நடனம் ஆடிட்டு இருக்கு. அதை ரிசம்பிள் பண்றது தான் நடராஜரோட நடனம். இதுதான் வந்து நம்மளோட ஏன்ஷியன் சயின்ஸ் வந்து நமக்கு சொன்னது. இப்போ உள்ள மாடர்ன் சயின்ஸு அது ஒரு அணு, அந்த அணுவுக்கு உள்ள ஒரு நியூட்ரான்ங்கிற ஒரு அசையாத ஒரு தன்மை இருக்கு, அதை சுத்தி ரெண்டு புரோட்டானும் எலக்ட்ரானும் சுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. இதை நான் ஏன் இந்த திருவாதிரைக்கு சொல்றேன் அப்படின்னா, திருவாதிரை நட்சத்திரத்துல இருந்து தான் இந்த பிரபஞ்சமே ஆரம்பிச்சிருக்குது. <laughs> இது கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப ஒரு மைண்ட் ப்ளோயிங்கான ஒரு விஷயமா இருக்கும். ஆனா அதுதான் உண்மை. அதனாலதான் நம்ம வந்து திருவாதிரையை ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நட்சத்திரமா சொல்றோம். ரொம்ப பிரில்லியண்டா எல்லாருக்கும் எல்லாம் செய்யக்கூடிய மாதிரி, எல்லாருக்கும் வழிகாட்டக்கூடிய மாதிரி, எல்லாரோட பிரச்சனைகளுக்கும் இவங்கள்ட்ட தீர்வு இருக்கும். அது இந்த திருவாதிரை நட்சத்திரத்தோட ஒரு ஸ்பெஷல். உங்களுக்கு ஒரு சிறந்த காலகட்டம் அப்படிங்கிறது பதினெட்டு வயசு அண்ட் இருபத்தி ஏழு வயது, அடுத்தது ஐம்பத்தி ஐந்து வயது. ஸோ அந்த பதினெட்டு வயசு அப்படிங்கிறது இயல்பா அந்த ராகு தசை முடிஞ்சிருக்கும், குரு தசை ஆரம்பிக்கும், காலேஜ் போறதுக்கான ஒரு காலகட்டம். அந்த காலேஜ் லைஃப்லாம் கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும், நல்லா இருக்கும். அடுத்தது இருபத்தேழு வயசு கல்யாணம் நடக்கும், இல்லை குழந்தைகள் பிறக்கும், புது வேலை கிடைக்கும், இல்லை நல்ல தொழில் ஆரம்பிப்பீங்க. அது வந்து ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜஸ். அடுத்தது ஐம்பத்தி ஐந்து வயது, அது வந்து ரிட்டையர்மெண்ட் காலகட்டம். அந்த நேரத்தில் வந்து சுக்கிர தசை தொடங்கும். ஒரு மாதிரி எல்லாமே செட்டில் பண்ணிட்டு நம்ம அமைதியாக எங்கேயாவது ஊர் உலகம் சுத்துறது, டூர் போறது, ஆன்மீக பயணங்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த மனசு ரிலாக்ஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் அந்த சுக்கிரன் மட்டும் கெட்டிருக்க கூடாது. சுக்கிரன் கெட்டிருந்தார் அப்படின்னா நோய் நொடிகளை ஏற்படுத்தும் ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல. ஆனால் டீசெண்டான ரிட்டையர்மெண்ட் லைஃப், பெருசா எந்த பெரிய பிரச்சனைகளும் கிடையாது. திருவாதிரை நட்சத்திரம் ஒன் ஆஃப் the best நட்சத்திரங்க. இருபத்தேழு நட்சத்திரத்துல இதுவும் ஒரு ஸ்டார் அந்தஸ்து பெற்ற நட்சத்திரம். அடுத்தது புனர்பூச நட்சத்திரம். இது வந்து குருவோட நட்சத்திரம். பாதகாதிபதியா வருவாரு, இருந்தாலும் பரவாயில்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் யோகம். புனர்பூச நட்சத்திரத்துக்காரர்கள் சொந்த ஊர்ல இருக்கக்கூடாது. இது நான் ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு நட்சத்திரத்துக்கு கண்டிப்பா சொல்லிடுவேன். அப்படிதான் அமையுது. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு ராசியுமே டிஃபைன் பண்ணப்பட்டிருக்குது. பூர்வீகத்தில் இருக்கும்போது சில நட்சத்திரங்களுக்கு நன்மைகள் இருக்காது, வெளியூர்ல இருக்கும்போது சில நட்சத்திரத்துக்கு நன்மை இருக்காது. ஸோ அதுல வெளியூருக்கு போறதுனால நன்மைகள் அடையக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படிங்கிறதுல இந்த புனர்பூச நட்சத்திரமும் வரும். காரணம் என்னன்னா, இயல்பாவே பத்தாம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதி உங்களோட நட்சத்திரநாதனா வருவார். அதாவது குரு குரு தான் வந்து உங்களோட நட்சத்திரநாதன். அவரு உங்களோட ராசிக்கு ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதி. கல்யாணம் நடக்கும், கல்யாணத்துக்கு அப்புறம் வெளியூர் போவீங்க, தொழில் வேலைக்காக வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள். அந்த வாய்ப்பை நம்ம சரியா பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா அதன் மூலமா பெரிய பெரிய வெற்றிகளை அடைஞ்சிட முடியும். அதே மாதிரி இன்னொரு ஒரு காரகத்தையும் குரு கொண்டு வருவார், குழந்தை அப்படிங்கிற ஒரு உயிர் காரகத்துவம். ஸோ குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படும். குழந்தைகளுக்காக எல்லா வகையிலுமே நீங்க விட்டு கொடுப்பீங்க. அவங்களும் உங்களுக்காக திரும்ப செய்யக்கூடிய தன்மைகளையும் இயல்பாகவே இந்த புனர்பூச நட்சத்திரம் பாக்கியமா பெற்றிருக்குது. உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான வயது அப்படிங்கிறது எதெல்லாம் அப்படின்னா இருபத்தி ஒன்பது வயசு, நாற்பத்தி ஐந்து வயது, அடுத்தது அறுபத்தி ரெண்டு வயசு. இந்த இருபத்தி ஒன்பது வயசுல கரெக்டா சனி தசை முடிஞ்சு புதன் தசை ஆரம்பிக்கும். இதெல்லாம் ஒரு தோராயமான கணக்கு தான். ஏன்னா நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, ஒவ்வொரு நட்சத்திர பாதத்துல பிறந்திருப்பீங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு lagnam இருக்கும். ஸோ அதனால வந்து இது எல்லாமே துல்லியமாக இருக்காது, எல்லாமே தோராயமான ஒரு கணக்கு. அதன்படி ஏறக்குறைய அந்த இருபத்தி ஒன்பது வயதில் ஆரம்பிக்கக்கூடிய புதன் உங்களோட வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணி விடுவார். அடுத்தது நாற்பத்தஞ்சு வயசுல ஆரம்பிக்கக்கூடிய அந்த கேது தசையோ அல்லது சுக்கிர தசையோ அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை நமக்கு ஏற்படுத்தி விடும். அடுத்தது அறுபத்தி ரெண்டு வயசு, அதுவும் ஒரு நல்ல பாசிட்டிவான காலகட்டம் தான். அதனால இந்த மூணு ஏஜையும் நீங்க ஒரு பிரேக் பாயிண்டா வச்சுக்கோங்க. அந்த வயதுல நீங்க இருந்தீங்க இல்ல இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துல அந்த மாதிரி வயது வரப்போகுது அப்படின்னா அதுக்கு தயாரா இருங்க. இப்போ இருக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணுங்கள். நம்மளோட ஸ்கில் எதுவும் நம்ம வந்து லேகிங்காக இருக்கா? இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயுமே நம்ம சும்மா இருக்க முடியாது இல்லையா? ஒரு விஷயத்தை படித்தோம், ஒரு இடத்துல போய் உட்காந்தோம், ஒரு மேஜையில் போய் உட்காந்தோம், வேலை செஞ்சோம் அப்படின்லாம் இப்போ இல்லை. ஒவ்வொரு துறையிலையுமே இன்னைக்கு அப்டேட் பண்ண வேண்டிய கட்டாயம் அப்படிங்கிறது வந்தாச்சு இல்லையா? அது அரசு வேலையாக இருந்தாலும் சரி, தனியார் வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு நபராக இருந்தாலும் நீங்கள் இன்னைக்கு ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டால் மட்டும்தான் இன்னைக்கு உள்ள இந்த தொழில் வேலை உலகத்தில் சர்வை பண்ண முடியும். அதனால தான் இதை நான் சொல்கிறேன். இந்த குறிப்பிட்ட வயது உங்களை நெருங்குது அப்படின்னா அந்த வாய்ப்பை கச்சிதமாக பயன்படுத்துறதுக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கணும் அப்படிங்கிறதான். போட்டு வரப்போது ஏறுறதுக்கு நம்ம எல்லா பொருளையும் எடுத்துட்டு கிளம்பணும் அப்படிங்கிறதான் இதோட விஷயம். இந்த வீடியோவில் நம்ம மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்களுக்கு எந்தெந்த வயதுல சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் அந்த நட்சத்திரங்களை பற்றின சில இன்புட்ஸையும் பார்த்தோம். அதுவும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் lakshmi narayanan. நன்றி, வணக்கம்.